tiruppur மாவட்டம் உடுமலை அருகே கணக்கம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட எஸ்.வி.புரம் வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமினை உடுமலை வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன், உடுமலை ஒன்றிய பெருந்தலைவர் மகாலட்சுமி, கணக்கம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் லதா என்ற காமாட்சி ஐயாவு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்வில் உடனடி தீர்வு காணப்பட்ட கோரிக்கை மனுக்களை பயனாளிகளுக்கு வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன் மற்றும் tiruppur தெற்கு திமுக மாவட்ட செயலாளர் பத்மநாபன் ஆகியோர் வழங்கினர். முன்னதாக கணக்கம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வருவாய்த்துறை மற்றும் பல்வேறு துறை அரங்குகளில் விண்ணப்பங்கள் அளிக்கப்பட்டன. பொதுமக்கள் தங்கள் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து இணையதளம் வாயிலாக பதிவேற்றம் செய்தனர். அதிகாரிகள் மனுக்களின் தன்மையை ஆய்வு செய்து பல்வேறு துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளில் மனு அளிக்க வழிகாட்டினர். முகாம் நடைபெறுவது குறித்த தகவல் துண்டு பிரசுரங்கள் மூலம் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தால் வீடுகளுக்கு வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதன் விளைவாக பொதுமக்கள் அதிக எண்ணிக்கையில் வருகை தந்து மனுக்களை அளித்தனர். இந்நிகழ்வில் உடுமலை வட்டாட்சியர் சுந்தரம், விவேகானந்தன், கார்த்திகேயன், கணக்கம்பாளையம் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் தெய்வானை, மலர்விழி மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் பியூலா எப்சி பாய், சுப்பிரமணியம் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.